ஹாய் நண்பா, பார்த்தீங்களா நண்பா, சேவலை நல்லா செழிப்பாக இருக்கிறாரு, ஜாலியாக இருக்கிறாரு. அவர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன ஆக போகிறாருன்றத பார்க்க தான் போகிறீங்க. பார்க்கலாம் வாங்க. இயற்கையோட அழகே அழகுதாங்க. இந்த மாதிரி இயற்கையான இடத்துல வந்து உணவு உண்ணு வாழற இந்த கோழியெல்லாம் வந்து ரொம்ப சுத்தமாக நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதில் எந்த ரசாயன பொருட்களும் மிக்ஸ் பண்ணாமல் நல்ல உணவை இந்த கோழியெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்குன்னு சொல்லலாம். Count down start, 1 2 3. மூணுங்களோட என்னெல்லாம் ஆட்டம் போட்டுட்டு இருந்த, இப்போ பாரு உன் நிலமைய. அதான் சொல்லுவாங்களே, பேச்சாடா பேசுன, இப்போ பாரு உன் நிலமைய. தலைவனோட பாடி ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தா எங்கேயோ தரமான ஜிம்முக்கு போய் தரமாக ஒர்க் அவுட் பண்ணியிருப்பான் போல் இருக்குது. அப்படி தான் இருக்குது. நல்லா ஆர்ம்ஸ்லாம் பெருசாக செம்மையாக இருக்கிறான்பா, வேறு லெவல் பண்ணிங்க. இனிமேல் பேசுறதுக்கு என்ன இருக்குது, பேச்சை குறைச்சிட்டு இவரை உரித்து பிரித்து மிளகாத்தூள்லாம் தடவி உப்பு காரம்லாம் போட்டு தரமாக வேலையை ஆரம்பிக்க வேண்டியது தான்.
வாய புழக்கல ரெண்டா. அங்கே கீழே போய் அம்மா மாப்பிள்ளை.
இயற்கையான கோழியை இயற்கையான முறையிலே சமைக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால தான் கேஸ் அடுப்பு அதெல்லாம் போடாமல் விறகு அடுப்புலேயே வந்து நம்ம சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லா சமைச்சு ரெடி ஆகிட்டே இருக்குது. ஆனால் இங்கே செம மழைங்க, நல்ல மழை. இப்போ தான் லைட்டாக விட்டுருக்கு, நீங்கள் பார்த்தாவே தெரியும். சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. இந்த கிளைமேட்டில் வந்து கறியை வந்து குழம்பு வச்சு சாப்பிட்றத நினச்சாவே ஐயோயோ வாயெல்லாம் எச்சி ஊறுது. செம்மையாக இருக்க போகுது, பார்க்கலாம் வாங்க. நல்லா நெருப்பில் நல்லா வெந்துட்டு இருக்குது, நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. எல்லாம் ரெடியாகி வந்ததும் செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறோம். அதை பார்க்கும்போதே எங்களுக்கெல்லாம் எச்சி ஊறுது, சூப்பராக இருக்கும்னு தோணுது. நல்லாயிருக்கும் இந்த கிளைமேட்டுக்கு, வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட. தனியாக வீட்டிலன்னு இல்லாமல் வெளியில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரெடி ஆகிடுச்சு கறி பாருங்கள், நல்லா மிளகாத்தூள் உப்பு காஞ்ச மிளகாலாம் போட்டு நல்லா செம்மையாக இருக்குது. அடுத்தது இலைய போட்டு சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியது தான். இலைய போட்டாச்சு. எங்கே போகணும்? சாப்பாடு வரல. சாப்பாடை போடுங்க, கொலை பசியில் இருக்கிறேன். ரைட் ரைட்டு, மிரட்டு மிரட்டு. ஓகே, பீஸை போட்டாச்சு.
இங்கே பாருங்க. நீங்க செஞ்சு நீங்க சாப்பிடுங்க.
கொஞ்சம் அந்த குழம்பையும் ஊற்றுங்க.
உங்க மாதிரி நீங்க
ஊற்றி அது கூட நல்லா இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது தான்
குழம்பு கொஞ்சம் தண்ணியா போதும் போதும்.
சூப்பராக இருக்கும்.
ஆ, போதும் போதும், இருங்க.
ஓகே ஓகே, செம்ம செம்ம.
கறி நல்லா கட்டியா.
அடுத்தது என்ன, சாப்பிட வேண்டியதுதான். கறி எடுத்து இந்த கறி குழம்பு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது வேறு level. Don't miss it friends.